இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Tamil பள்ளிகளுக்கான பள்ளி பேருந்து கட்டண மானியத்திற்கு 1.1 மில்லியன் ஒதுக்கீடு. இந்த ஆண்டு சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கான பள்ளி பேருந்து கட்டண மானியத்தை வழங்க மாநில அரசு மொத்தம் 1.1 மில்லியனை ஒதுக்கீடு செய்துள்ளது. சம்பந்தப்பட்ட பள்ளிகள் பெரும்பாலும் மாநிலத்தின் உட்பகுதியில் அமைந்துள்ளதுடன் மாணவர்களின் குடும்பங்கள் பின்தங்கிய நிலையில் உள்ளன என்று வறுமை ஒழிப்புத்துறையின் ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu கூறினார். உலுசிலாங்கூர் மாவட்டத்தை சுற்றி மொத்தம் 324 தமிழ் பள்ளி மாணவர்கள் 97,200 வெள்ளி ஒதுக்கீட்டில் பள்ளி பேருந்து கட்டண மானிய வவுச்சர்களை பெற்றுள்ளனர். இந்த உதவி பெரும்பாலும் B40 குடும்பங்களைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. காரணம், அவர்களில் பல பேர் தங்கள் சொந்த பகுதியிலிருந்து வெகு தொலைவில் உள்ள பள்ளிக்கு செல்கிறார்கள். இந்த உதவி தேர்தலுக்காக வழங்கப்படவில்லை. உண்மையில் ஒவ்வொரு ஆண்டும் தமது புரோஃபோலியோவின் கீழ் இந்த மானிய திட்டம் உள்ளது. சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கலந்து கொண்ட பள்ளி பேருந்து கட்டண மானிய திட்டம் மற்றும் சிலாங்கூர் வறுமை ஒழிப்பு திட்ட நிகழ்விற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய we. Paparayudu இவ்வாறு கூறினார். பொய்யான தகவல்களை நம்பி ஏமாற வேண்டாம். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் இந்திய வாக்காளர்களை குழப்பும் நடவடிக்கையில் எதிர்க்கட்சி உட்பட சில தரப்பினர் ஈடுபட்டு வருவதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோ ஆர். ரமணன் கூறினார். அத்தரப்பினர் பேசியதெல்லாம் பொய் என்பது நிரூபணமாகியுள்ளது. அரசாங்கத்தை தொடர்ந்து தாக்கி வரும் தரப்பினரை நம்பி ஏமாற வேண்டாம் என கோலகுபுபாருவில் மித்ரா ஏற்பாட்டில் நடைபெற்ற மக்களுடனான சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் கேட்டுக்கொண்டார். இந்தியர்களுக்காக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது. எனவே இந்திய வாக்காளர்கள் அரசாங்கத்தை நம்பி வாக்களிக்கலாம் என டத்தோ ரமணன் கேட்டுக்கொண்டார். பெரிக்காத்தான் நேஷனல் சார்பாக கைருல் அசாரி தேர்வு. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் உள்ளூர் வேட்பாளரான கைருல் அசாரி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். உலுசிலாங்கூர் தொகுதியின் இடைக்கால தலைவரான அவர் தேர்தலில் வெற்றி பெற சரியான தேர்வு என தாம் நம்புவதாக பெரிக்காத்தான் நேஷனலின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் தெரிவித்தார். முன்னதாக இக்கூட்டணி சார்பில் இந்திய வேட்பாளர் களமிறக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அங்குள்ள மலாய் வாக்காளர்களை கருத்தில் கொண்டு உள்ளூர் வாசி களமிறக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் பக்கத்தான் ஹராப்பான் சார்பில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோமிங்கின் அதிகாரியான 31 வயதுடைய பாங் சொக்தாவ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். டிஏபியின் கோட்டையாக திகழும் கோலகுபுபாருவில் அடுத்த மாதம் 11ஆம் தேதி தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இத்தேர்தல் மாநிலம் மற்றும் மத்திய அரசாங்கத்தில் எத்தனை மாற்றம் செய்யாது என்றாலும் மக்கள் ஆதரவு யாருக்கு உள்ளது என இரு கூட்டணிகளுக்கும் பல பரீட்சையாக அமைகிறது.
எங்கள் நிபந்தனைகளுக்கு ஒத்து வந்தால் வாக்களிப்போம், 5 தோட்ட மக்கள் பதிலடி. அரசியல்வாதிகளின் வாக்குறுதிகளை நம்பி நம்பி ஏமாந்து போன கோலகுபுபாருவைச் சேர்ந்த 5 தோட்ட மக்கள் இன்று சரியான பதிலடியை கொடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தோட்ட மக்கள் தங்கள் பிரச்சினைகளுக்கான தீர்வினை முன்னிறுத்தி நிபந்தனைகளை வரைந்துள்ளனர். அதனை நிறைவேற்ற தாங்கள் தயார் செய்துள்ள சத்திய பிரமாண கடிதத்தில் கையெழுத்திட்டால் மட்டுமே வாக்களிப்போம் என தோட்ட மக்கள் நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியான வாசுதேவன் ராஜமாணிக்கம் கூறினார். சம்பந்தப்பட்ட 5 தோட்டங்களில் மொத்தம் 500 வாக்காளர்கள் உள்ளனர். ஒவ்வொரு முறையும் அரசியல்வாதிகளின் பொய்யான பேச்சை கேட்டு கேட்டு வெறுப்படைந்து விட்டோம். முன்னதாக நிகழ் கார்டனர், புக்கிட் தாகார், மேரி, மீனா, சுங்கை திங்கி ஆகிய 5 தோட்டங்களைச் சேர்ந்த 245 தோட்ட தொழிலாளர்களுக்கு 20 ஏக்கர் நிலத்தில் தரை வீடுகள் கட்டித்தரும் திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. அந்நிலத்தை பெர்ஜாயா கார்ப்பரேஷன் நிறுவனம் வழங்கியிருந்தது. ஆனால் இதுவரையில் எங்களுக்கான நிரந்தர வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. இனியும் ஏமாற நாங்கள் தயாராக இல்லை. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆதரவளிக்க வேண்டுமென்றால் சத்திய பிரமாண கடிதத்தில் கையெழுத்திட வேண்டுமென PSM கட்சியின் உறுதுணையுடன் நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் தோட்ட மக்கள் தெரிவித்தனர். கோலகுபுபாரு இடைத்தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கப் போவது இந்தியர்களே. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் இந்தியர்கள் மற்றும் பூர்வ குடியினரின் வாக்குகளே வெற்றியை நிர்ணயிக்கப் போவதாக பெர்சத்து தெரிவித்துள்ளது. இந்த இரு பிரிவினரின் தேவைகளை நிறைவேற்றுவதில் அரசாங்கம் தோல்வியடைந்து விட்டதாக பெர்சத்துவின் தகவல் பிரிவு தலைவர் ரசாலி இட்ரிஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியர்கள் மற்றும் பூர்வ குடியினருக்கு தேவையான கல்வி, சமூக நலம், வேலைவாய்ப்பு, பொருள் உதவி திட்டம் உட்பட இளைஞர்களின் எதிர்காலம் ஆகியவற்றை அரசாங்கம் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. இவ்விரு சமூகத்தினரும் அவர்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு பெரிக்காத்தான் நேஷனலை தேர்வு செய்வர். மஇகாவை இந்தியர்கள் புறக்கணித்து விட்டனர். எனவே பெரிக்காத்தான் நேஷனலை இந்தியர்கள் தேர்வு செய்ய இதுவே சரியான தருணம் என்று ரசாலி இட்ரிஸ் கூறினார். கோலகுபுபாருவில் இவ்விரு சமூகத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 6280 பேர் வாக்களிக்கும் உரிமையை கொண்டுள்ளனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.